இன்றும் கூட சில பகுதிகளுக்கு தொலைத்தொடர்பு வசதிகள் ஏற்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கட்டுமுறிவு அல்லது பூலாக்காடு போன்ற இடங்கள், அதே போன்று சொல்லப்போனால் அனலைதீவு, வடக்கில் அனலைதீவு போன்ற பிரதேசங்களை சொல்லலாம், பன்சேன, பாவக்குடிச்சேன போன்ற இடங்கள் இருக்கின்றது. அந்த இடங்களில் இருந்து கொண்டு தொலைத்தொடர்புகளை ஏற்படுத்துவது என்பது சிரமமாக காணப்படுகின்றது. எனவே இந்த டிஜிட்டல் பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்கின்ற நாங்கள் இந்த இணைய வழி தொடர்புகளை மிகவும் நெருக்கமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் டிஜிட்டல் பொருளாதார முறைமையை நாங்கள் எதிர்க்கவோ அல்லது மாற்று கருத்துக்களை சொல்லவோ இல்லை. ஆனால் கிராமங்கள் தோறும் இந்த பணி, இந்த சேவை விஸ்தரிக்கப்பட வேண்டும். ஏன் இந்த தேசிய மக்கள் சக்தி கூட கடந்த காலத்தில் இந்த பொருளாதார கட்டமைப்பு சரியாக அமையவில்லை அல்லது இளைஞர்கள் சரியாக வழிப்படுத்தப்படவில்லை என்று 1971ஆம் ஆண்டு காலத்தில் ஒரு புரட்சியை செய்திருந்தார்கள். அதே போன்று 1988, 89 காலங்களிலும் நாட்டில் ஒரு ஆயுத புரட்சியின் மூலமாக மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் நீங்கள் செய்திருந்தீர்கள். அதற்கு பின்னர் நீங்கள் ஜனநாயக வழியில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நல்ல பெரும்பான்மை, 3/2 பெரும்பான்மை, 159, அதுவும் கலப்பில்லாத தேசிய மக்கள் சக்தியினர்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
இன்னும் ஒரு விடயம், இந்த புகையிரத சேவை சம்பந்தமான விடயம். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பை நோக்கி கடந்த காலங்களில் 7 மணி பிற்பகல் புறப்பட்டு அந்த புகையிரதம் 3:50 முற்பகல் சென்று செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அந்த புகையிரத நேர ஒழுங்கானது தற்போது 6:15 பிற்பகலாகவும் கொழும்பை சென்றடைகின்ற நேரம் 3:30ஆகவும் மாற்றப்பட்டதனால் பயணிகள் பல அசௌகரியங்களை சந்திக்கின்றார்கள். அலுவலகங்களுக்கு செல்கின்ற விடயங்கள்லாம் குழப்பப்படுகின்றது.